வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப நினைக்க வேண்டாம், யாழ்ப்பாணத்துல தெல்லிப்பளையில கீரிமலை வீதியில உள்ள ஆலடியில இங்க பாத்தீங்கன்னா கவுணாவத்தை வைரவருடைய வேள்விக்காண்டி இந்த ஆடுகளை வந்து காட்சிப்படுத்திக்கிறோம். அதுக்காக நான்கு மணிக்கு வந்து வேள்வி வந்து அது வந்து இந்த ஆடுகளை வந்து பயிட போடணும். அதான் நாங்க இந்த வீடியோ பார்க்க போறோம். ஆஹ் இந்த ஆட்டை வளர்க்க அண்ணாட்ட பார்க்க போறோம். எப்படி வளர்க்கணும் என்னன்னு சொல்லி அறிஞ்சு வாங்க. வீடியோ. உங்களோட பேர் என்ன?
வினோதன்.
வினோதன். இப்ப நீங்க எவ்வளவு மாடு எடுத்துட்டு வரீங்க?
நாங்கள் ஒரு இப்போ மூன்று வருஷமா தான் வளர்க்குறோம்.
ஏன்னா இந்த ரெண்டு மந்து வழி கொடுப்பீங்க அப்படியே?
ஓ, வெள்ளிக்கு நேர்ந்தது.
இது என்ன இன ஆடுண்ணா இது?
இது ஜமுனா பெரிய இனம் தானே, ஒரு கிளப்பு கலந்து கலந்து இது வந்து.
ஆ ஆ இது என்ன நீங்க வந்து இனாமா கொடுக்குறா இல்லாட்டி என்ன இலவசமா கொடுக்குறீங்களா இல்லாட்டி?
இல்லை இல்லை, காணிக்கையா வெட்டி போட்டு அங்கே பட்டு ரிசீட் ஒன்று எடுத்து காணிக்கையா வெட்டி போட்டு நாங்கள் பிறகு
ஆ அது பெருமதி உங்க உங்களுக்கா கோயிலுக்கு
இல்லை பெருமதி கோயிலுக்கு ஒரு பங்கு கொடுக்குறது, பிறகு அது நாங்களும்.
பங்கு கொடுக்குறது? ஆ இது இந்த பெருமதி எவ்வளவு போகும் நாளைக்கு?
இது வெட்டினால் கொஞ்சம் குறைவு தான்.
ஆ எவ்வளவு சொல்லுவாங்க இப்போ நம்மள வழி?
உயிரோடு இருக்கும்போது பெருமதி வேறு. சாதாரணமாக உயிரோடு இருக்கும்போது ஒரு இது ஒரு மூன்றரை நாலு ரூபா லட்சம் பெருமதியானதுகள்.
ஆ ஆ
அதை வெளியிட்ட பிறகு அதில் பெருமதி குறைவானதாக இருக்கு.
பார்த்தோம்னா அந்த வளமையை வளர்க்குற ஆடுகளை விட வெள்ளிக்கு வளர்க்குற ஆடு வந்து நல்ல தோற்றமாக பொலிவாம இருக்குல்ல, அது காரணம் என்ன?
அதுக்கு காரணம் சாப்பாடுகளும் அதோட மினக்கிற டைமும் தான். அது கடைசி வேள்வி நடக்க போகணும்னு சொன்னா கடைசி ஒரு மூன்று மாதம் ஆட்டோடையே மினக்கெடுவினம்.
அவருடைய மினக்கடு. ஆ ஆ இப்போ நம்ம நீங்க இந்த நம்ம தமிழ் அந்த கிடங்கு போட்டு வளர்க்குற அப்படி இருக்கா நம்மள?
இல்லை இல்லை, அப்படி கிடங்கு சும்மா நம்மளை வளர்த்துட்டு.
ஆ அது எப்படி இருந்ததா வருமாண்ணே?
ஓ, மினக்கடைத்தான் வேணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்க என்ன இதுதான் பேர் இரண்டு பேர் மேல செஞ்சு சரிங்களா?
இந்த கிடங்கு வட்டி அப்படி ஒன்றும் இல்லை. இல்லை, நாங்கள் வேற வேலை. இது சும்மா ஒரு நேத்திக்காண்டி செய்கிறோம்.
சரி. ஆ
இது இது மூன்று வருஷமா தான் நாங்கள் செய்ய வருகிறது.
ஆ ஆ
இப்படியே நம்மளா போய் கொண்டிருக்குது.
அப்போ மூணு வருஷமா கோழிக்கு கொடுத்துருக்கீங்க.
இப்போ மூணு வருஷமா நாங்கள் கிடா கட்டிக்கொண்டு.
அப்போ இந்த வருஷம் வந்து எத்தனை ஆடுகள் கிட்டத்தட்ட வரும்?
இப்போ கோணத்தை பொறுத்த மட்டும் வேறு இடத்த இருக்கிறத விட கூடுதலான ஒரு ஒரு கடை சாதாரணமாக ஒரு அஞ்சூறு அறுநூறு கடை கிட்ட அதை விட கூடினதும் வந்திருக்கு.
இப்போ இதான் பெரிய ஆ அது சரி.
இப்போ எல்லா யாழ் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் கவுணாத்தை கண்ட ஒரு தனி இது ஒன்று இருக்கு.
அது பெரிய சரி சரி. இப்படி ஆடுகளுக்கு உமி ஓட்டுறது கவுணாவத்தை வைரவர் வேலிக்காண்டி இப்படி வந்து பல்வேறு இடங்களை வந்து ஆடுகளை காட்சிப்படுத்தினோம். இப்ப நாங்க கீரி மேல ஆடு நினைக்கிறோம்.
இல்ல நான் நேற்று முன்னாள் எல்லாம் பிறகு மைண்டல் மாறிட்டு.
இந்த தம் ஆடுகளை வந்து ஒரு தம்பி வளர்த்துட்டு வர்றார், அவரிடம் கேட்க போறோம். வணக்கம் தம்பி, உங்களோட பேர் என்ன?
வணக்கம் Sir sir மூணு வாங்குறேன் கோயிலு கேட்டா இது கோயிலுக்கு கொடுக்க போறோம்.
sir sir இது மூன்று மூடியா? மூன்று மணி வேலிக்காண்டி வளர்த்துட்டு வரீங்க. ஆ ஆ ஆ ஆ பெருமதி இது இது பெருமதி எவ்வளவு வரும்?
அது என்ன கோயிலே அது கொண்டு வெட்டுற அது கோயில பெருமதி நான் இதுக்கு பார்க்கல. கோயிலுக்கு கொடுக்குறதானே சும்மா கொடுக்குறாரு, சும்மா கொடுக்குறாரு.
ஆ ஆ ஆ சும்மா கொடுக்கூடாது.
அப்ப அது நாங்க பார்க்கல.
ஆ ஓகே ஓகே.
நான் இப்போ பார்க்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வேலு எத்தனை மணிக்கு?
அது கோயிலுக்கு பின்ன விடிய நாலு மணிக்கு தொடங்கும்.
மேடம் ஒரு பொதுவாக வந்து வேலியில எந்த ஆட்டுக்கு வந்து பெருமத பெருமதி அதிகமா இருக்கு? கருப்பு இல்லை அப்படி இருக்குல்ல?
கருப்புல ஒரு பெருமதி இருக்கு.
ஆ ஆ
சைஸ் அது பெரிய சைஸ், பெரிய சைஸ் இருக்கு.
ஆ இந்த ஆடு என்ன என்ன இன ஆடு? இந்த ஆடு தமிழா பாரியா?
ஜமுனா பெரிய
மூணுமே தமிழ் பேர் நிற்கிறா?
ஜமுனா பெரிய
மூணு தமிழ் பேர் நிற்கிறேன். ஆ ஆ வேலுக்கு அந்த எத்தனை ஆடுகள் வரும் நாளைக்கு?
ஆயிரம் பழைய காலத்துல ஆயிரம் வெட்டுறது.
ஆ ஆ
இப்ப ஒரு எழுநூறு அறுநூறு அப்படி அறுநூறு வரும்.
ஆ வரும் என்ன?
அப்ப நீங்க இனமா கொடுத்தா
அதை ஏலத்துல வெ- வெட்டி ஏலத்துல கொடுக்கும்.
உங்களுக்கு தெரியுமா?
எங்களுக்கு இல்லை, நாங்கள் கோயிலுக்குன்னு நேர்த்திக்காக கொடுத்தா அப்படியே கொடுத்துட்டு வரோம்.
கோழி ஆ அப்ப நீங்க அப்படி வளர்த்து அப்படி கொடுத்தாங்க. ஆ சரி சரி சரி.
அதை கொண்டு அதை வாசல்ல விட்டா அதை குடிச்சு க- கட்டி அதை வே- அங்க ஒரு வெட்டி விற்கும்.
அந்த காசு வந்து கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு தான்.
ஓகே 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 நன்றி ஐயா. உங்களோட பேர் என்ன?
ஓ வணக்கம். பாலசி
பாலசிங்கம். இப்ப நீங்க இந்த ஆடுகளை என்னதுக்கு வளர்த்துருவீங்க? கவனத்தை போலிக்கிறேன்.
வெள்ளி வைரவனுக்கு நேத்திக்கு நேத்திக்கு
ஆ ஆ ஆ சரி, மூணு மாதம் நீங்க நான் இனாமா கொடுக்குறோம் இல்லாட்டிக்கு உங்களுக்கு?
இது வந்து வைரவருக்கு நாங்கள் காணிக்கை கொடுத்துட்டு நாங்கள்லாம் வியாபாரம் செய்கிறோம்.
ஆ நீங்க அங்க அங்க நீங்க விற்கிறது ஆ ஆ
அங்கே நாங்கள்லாம் விற்கிறது. அடுத்து காணிக்கையா இலவசமாக கொடுக்குற ஆடு வைரவருக்கு உண்டு.
அது இப்ப இந்த ஆடுல பெருமதி வந்து எவ்வளவு போகும்?
ஆண்டா இப்போ மூன்றரை ரூபா, மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா.
மூணு லட்சம் போகும்.
ஆ
வந்து வெளியில வந்து எந்த ஆட்டுக்கு வந்து பெருமதி அதிகம்?
பெருமதியானது நல்ல க இரத்தமான ஆடு, நல்ல க கருப்பினம் கருப்பு.
கருப்பிட தான் பெருமதி, கருப்பு தான் பெருமதி கூட.
ஓ பெருமதி கூட.
அது என்னத்துக்காண்டி அப்படி கருப்புக்கு வெள்ளைக்கு என்ன வித்தியாசம் இருக்கு அப்படி?
அது வந்து கருப்பு வந்து இறைச்சி வந்து டெஸ்ட் கூட. ம் வெள்ளைக்கு வாசங்கள் அதோட வித்தியாசம்.
ஆட்டு அந்த இறைச்சின வாசம் அது எல்லாம் இதெல்லாம் கூடும்.
ம்
இந்த கோயில் வந்து எவ்வளவு காலம் மனம் இருக்கு?
அது வந்து நூற்றி ஐம்பது கால நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு மேற்பட்ட காலம்.
ஆ ஆ
எங்கட வேலன் கூட்டம் காலம் நடந்து வருது.
ஆ நீங்க எவ்வளவு காலமா வெளியே கொடுத்துருக்கீங்க நீங்க?
என்னுடைய எனக்கு அறுபத்தி ரெண்டு வயது.
ஆ
அப்போ அதை பார்க்க அவை தாப்பனோட இருந்த ஆள் துவக்கம் பிறகு கொடுத்து கொண்டு வந்து பிறகு இந்த காலம் மட்டும் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ இப்போ உங்களை பார்த்து மகனும் இல்லை இன்ட்ரெஸ்டாக பையன்.
மகனும் அதை மகனும் அதை பார்த்து அவனும் ஆசைப்பட்டு எங்கட தகப்பனார் அதுக்கண்டு ஒரு ஆட்டையை வச்சிருந்து குட்டி எடுத்துக்கொண்டு தான் அவர் போறது.
ஆ ஆ ஆ ஆ அப்ப நாளைக்கு வந்து மூன்று மந்து பள்ளி ஆகும்.
ஆ ஆ
அப்ப உங்களுக்கு வந்து அது எப்படி இருக்கும்? கவலையா இருக்குமா? என்ன மாதிரி கவலையா இருக்கும்?
கொஞ்சம் கவலை.
என்ன பிள்ளை மாதிரி வளர்த்துருப்பீங்க. ஒரு க இது வந்து இப்படி பெருசா வளர்றதுக்கு என்ன காரணம்?
ஆமாம்.
என்ன உணவு முறை இதா இல்லாட்டிக்கு வளர்ப்பு முறையா?
ஒரு நல்ல வளர்ப்பு முறையும் இது இருக்குது.
ஆ ஆ
மருந்து வகை, சாப்பாடு நல்ல நீட்டான சாப்பாடு எல்லாம் வைக்க வேணும். ரெண்டாவது பழைய சாப்பாடு ஒன்றும் வைக்கலாம்.
ஆ என்ன கொடுக்குறீங்க? தவிடு புண்ணாக்கு அப்படியா இல்லை என்ன உணவு வகையில்?
தவிடு தவிடு புண்ணாக்கு எல்லா புண்ணாக்கும் கூட்ட இயலாது.
ஆ
அப்படி உளுத்தங்குருணல், க கடலை கூடு, பச்சேரி நல்ல நம்ப தவிடு, அது உளுந்துல நல்ல உளுந்துல குருணி நல்ல குருணி கழிவு அதுகள் வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
ம்
இப்போ இடப்பட்ட காலத்துல வந்து நீதிமன்றத்துல தடை இருந்தது இல்ல, அதுல அப்புறம் எப்படி என்ன நடந்தது?
போமோ
அது பிறகு எப்ப அந்த தடை வந்தது?
அது அதுக்கு பிறகு
பிறகு எப்ப இருந்து ஒழுங்கா நடக்குது?
அதுக்கு நாலு அஞ்சு வருஷம் வழக்கு நடந்தது. வழக்கு வந்து ஊரில் ஜனங்கள் எல்லாம் ஏரியா எல்லாம் சைன் பண்ணி கொடுத்து வழக்கு இருந்து கொழும்பு நட வச்சு இது வந்து வழக்கில் வந்து தீர்ந்து தீர்ந்தது வெட்டுறது.
எத்தனை மாநில இருந்து இப்ப தொடர்ச்சி நடக்கு?
இப்போ இப்போ தொடர்ச்சியாக மூன்று வருஷம் முந்த முதல் முதல் பிரச்சனை பட்டு பட்டு நடந்து நடந்து நடக்காமே வந்து ஒழுங்கா நடக்கிறது மூன்று வருஷம்.
இருபத்தி ஒண்ணுல இருந்து நடக்கு அப்படியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நடக்கு.
ஓ.
ஓகே. வணக்கம். வணக்கம். பேர் என்ன? இது எத்தனை மாதம் ஆடு? இது வந்து ஒரு ரெண்டரை வருஷம். ரெண்டு வருஷம். என்ன இனம் இது? இது வந்து ஜமுனா பாரியில சனத்தல.
அந்த அதுல கொண்டு
ஜமுனாபாரியில தனக்கிழமை
நாலு
இன்றைக்கு இரவு நாங்கள் ஒரு பன்னெண்டு மணிக்கு
எத்தனை ஆடுகள்
ஒரு அஞ்சூறு
எந்த ஆடுகளுக்கு மதிப்பு அதிகம்? கருப்பு வெள்ளை அப்படி
மதிப்பு வந்து ஜமுனா பாரி கொஞ்சம்
என்ன கோழி வந்து இனாமா கொடுக்குறேன்.
தனியாக கொடுத்து அதை
அந்த விட அதுல வர பணம்
அப்படியே கிராயா கொடுக்கும்.
ஆ
அந்த
அவர் வந்து மலைக்கு.